அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்குள்ளே ஒரு மாபெரும் சக்தி, ஒரு ஆற்றல் இருக்கிறது. அது என்ன சக்தி, என்ன ஆற்றல் என்றால், இந்த பிரபஞ்சத்தை இயக்கியது எதுவோ, இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருப்பது எதுவோ, இந்த பிரபஞ்சத்தை படைத்தது எதுவோ, அந்த சக்தியே தான் உங்களுக்குள்ளும் இருக்கிறது. அந்த சக்தியை ஏன் எங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா, அதை தெரிஞ்சிக்கிற ஆர்வமோ அக்கறையோ இல்லாத வாழ்ந்து வருகிறீர்கள். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை உணர முடிய செய்யாமல் தடுப்பது யாருன்னா வேற யாரும் இல்லை, நீங்களே தான். உங்களுக்குள்ள இருக்கிறத அதை தெரிந்து கொள்ள முடியாமல் தடுப்பது என்பது நீங்களே தான். அது எப்படி குருஜி? நீங்க முழுமை பெறாத வரை உங்களால் உங்களுக்குள் இருக்கின்ற அந்த மகா சக்தியை தெரிந்து கொள்ள முடியாது. முழுமை பெறுவதா அப்படின்னா அண்ணா, உங்களுடைய மனமானது முதலில் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். முதல் கண்டிஷன். எப்போ மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வருதோ அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியானது வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்ப ஏன் வெளிப்படலைன்னா, மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள, நீங்க தான் அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறீங்க. மனம் உங்களுக்கு முதலாளியாக இருக்க வேண்டும் என்று அது நினைத்து கொண்டு உங்களை தொழிலாளியா சர்வெண்டா அதை மாத்தி வச்சிருக்கு. அப்போ இது முழுமையான ஒரு நிலை கிடையாது. சரி, ரெண்டாவது என்னன்னா, அந்த மனதிலிருந்து வருகின்ற எண்ணங்கள் தூய்மையான, கலப்படம் இல்லாத, களங்கம் இல்லாத எண்ணங்களாக வர வேண்டும். இப்ப எப்படி இருக்கிறீங்கன்னா, உங்கள் மனதிலிருந்து வருகின்ற எண்ணங்கள் சரிசமமாக கலந்து வந்தாலும் பரவாயில்ல, ஆனா நேர்மறை எண்ணங்கள் குறைந்து போய் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா இருக்குது. The positive things என்று சொல்வார்கள், அது குறைஞ்சு போச்சு. The negative things என்பது அதிகமாயிடுச்சு. ஒரு கலங்கிய குளம் போல ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கிறது. இந்த எண்ணங்களே உங்களை உள்ள இருக்கிற அந்த சக்தியை தெரிய விடாமல் தடுக்கிறது. சரி, மூணாவது அப்படி என்னன்னா உங்களுடைய வார்த்தைகள். நீங்க சரியான வார்த்தைகளை பயன்படுத்தினால், ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க, அவருடைய மனம் புண்படாத வகையில் உங்களுடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடாது. அப்படி புண்பட்டா என்ன ஆகும்னா, அவர் உங்களை பற்றி ஒரு தரக்குறைவாக, ஒரு தாழ்வாக, ஒரு அவமதிப்பான ஒரு எண்ணத்தோடு அவர் உங்களை பார்த்தார்னா அவருடைய நெகட்டிவ் தாட்ஸ் உங்களை பாதிக்க செய்கிறது. இதனால் மனம் பாதிக்க செய்கிறது, உடலும் பாதிக்க செய்கிறது. மற்ற வயிற்றுச்சல்ல நிக்காதுப்பா சொல்றாங்கல்ல, கேக்குறீங்க, ஏன் அவன் வயிற்றுச்சலுக்கு நம்ம போறோம்? எதனால மற்றவர்களுக்கு நம்ம ஆகாத போயிடுறோம்? ஏன் மற்றவன் நம்மளை வெறுக்கிறான்? ஏன் நம்ம மற்றவனை பார்த்ததும் மற்றவங்க நம்மளை பார்த்ததும் பார்க்காத மாதிரி ஓடுறாங்க? அண்ணா, உங்களுடைய வார்த்தைகள் அவர்களை போய் காயப்படுத்துகிறது. அப்போ வார்த்தைகள் என்பது ஒரு நெருப்பு போல உங்களிடம் போகும்போது அதனால் அவர்கள் காயப்படுகிறார்கள். உங்களுடைய வார்த்தைகள் என்பது ஒரு தென்றல் போல போய் இருக்கணும், அவங்க மனசுக்கு இதமா இருக்கணும். நீங்க பேசுகின்ற வார்த்தைகள் பல பேரை உங்களிடம் வசீகரிக்க செய்யும். அவர் அருமையா பேசுறாருங்க, ஒரு தெளிவா பேசுறாருங்க, எந்த விதமான ஒரு நெகட்டிவ் வார்த்தை இல்லாத பேசுறாருங்க. அவரை பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்கலான்ற மாதிரி எனக்கு இருக்குங்க. அந்த நிலை வந்தால் நீங்க வார்த்தைகள்ல ஒரு தெளிவு பெறுறீங்க. சரி, அடுத்தது என்னங்க? நாலாவதாக நீங்கள் செய்கிற செயல்கள். அந்த செயல்கள் எப்படி இருக்குன்னா, எந்த உயிரினத்திற்கும் தீங்குகளை விளைவிக்க கூடாது. அந்த உயிரினங்களுக்கு தீங்குகளை விளைவிக்கிற மாதிரி அந்த செயல்கள் அமையமையானால் உங்களுடைய மனம் கலங்கப்பட்டு போகிறது.
அவன் எந்த மாதிரி செய்யறானோ அதை வைத்துதான் நாம் அவர்களை எடை போட முடியும் இல்லையா? அவன் ஒரு தீய செயலை செய்தால் அது எப்ப அழிஞ்சு போடும் தெரியலப்பா, சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குதுப்பா சொல்றோம்ல. அப்போ நீங்கள் முழுமை பெறுவது என்பது ஒரு முழு மனிதனாக மாறுவது என்பது, நீங்க மனித நிலையிலிருந்து மாமனித நிலைக்கு உயர்வது. எப்ப நீங்க மாமனித நிலைக்கு உயர்கிறீர்களோ அப்போ நீங்கள் முழுமை பெறுகிறீர்கள் என்று அர்த்தம். ஒன்று பேசிக், உங்க மனதை முதல்ல நீங்க என்ன பண்ணணும், உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சுனாவே உங்களிடந்து வருகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா வரும். நல்ல எண்ணங்கள் இருப்பவர்கள் நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள், நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள் நல்ல செயல்களை செய்வார்கள். இந்த ஒரு முழுமை நிலை நீங்கள் வந்தா சம்பூரணம்னு சொல்லுவாங்க. இத பூரணம் என்றால் முழுமை. அந்த முழுமையான நிலைக்கு நீங்க வரும்பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற அந்த சக்தியானது, அந்த ஆற்றலானது தானாக வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அப்படி ஆரம்பிக்கும் போது நீங்கள் வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் பெறுகின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.